Sindinga9 channel சொந்தங்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம சேனல் ஆன்மீக தகவல் பகுதியில்
முன்னாடியெல்லாம் நிறைய மோதிரங்கள் போட்டிருப்பீங்க, இப்பெல்லாம் ஏன் மோதிரங்கள் கழட்டிட்டீங்க, என்னாச்சு அப்படின்னு ஒரு சிலர் கேட்டிருக்கீங்க. என்ன காரணம் அப்படின்னு சொன்னா, நான் போட்டிருந்தது அத்தனையுமே ராசிக்கல் மோதிரங்கள். என்னுடைய ராசி, நட்சத்திரம், பிறந்த தேதி, பிறந்த நேரம், இதெல்லாம் கணிச்சு அதற்கு தகுந்த மாதிரி குறிப்பிட்ட விரல்கள்ல குறிப்பிட்ட ராசிக்கல்லை மோதிரங்களாக நான் பயன்படுத்திட்டு இருந்தேன். அந்த காலம் முடிஞ்சதுக்கு பிறகு இதெல்லாம் நீங்க பயன்படுத்துறதா இருந்தா பயன்படுத்தலாம், இல்லைன்னா கழட்டிடுறது நல்லது அப்படின்னு சொன்னாங்க. அதனால நான் கழட்டிட்டேன். ஆனாலும் ஒரே ஒரு மோதிரம் தொடர்ந்து போட்டுட்டு இருக்கேன். என்னன்னா மகாலட்சுமி மோதிரம். இது வந்து எங்க குடும்ப மோதிரம் அப்படின்னு சொல்லுவேன். என்னுடைய சித்தியும் போட்டிருப்பாங்க, என்னுடைய தங்கச்சியும் போட்டிருப்பாங்க. இந்த மாதிரி எங்க ஃபேமிலியில எல்லாருமே இந்த மகாலட்சுமி மோதிரம் அப்படின்றத போட்டிருப்போம். இது இல்லாமல் நமக்கு விருப்பமான மோதிரங்கள் அப்படின்னும் போது இந்த தங்கமோ வெள்ளியோ நீங்க விருப்பப்பட்ட மோதிரங்கள் அப்படின்றத நீங்க போட்டுக்கலாம். மோதிர விரல்ல நீங்க போட்டுக்கலாம், தவறு கிடையாது. மற்ற விரல்கள்ல நீங்க போடும்போது இந்த ஆள்காட்டி விரல், சுண்டு விரல் இதெல்லாம் நீங்க போடும்போது தகுந்த ஜோதிடரினுடைய ஆலோசனைப்படி உங்களுடைய ராசி, நட்சத்திரம் இதெல்லாம் வந்து பார்த்து நீங்க போட்டுக்கலாம். அந்த காலத்துல ராசி நட்சத்திரம் இதெல்லாம் பார்த்தா போட்டாங்க அப்படின்னு ஒரு கேள்வி வரும். பார்க்காதவங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, அவங்க மனசுக்கு திருப்தியா போட்டுருவாங்க. ஆனா இதெல்லாம் தெரிஞ்ச பிறகு இதெல்லாம் பார்க்காம போட்டோமே, அதனாலதான் இப்படி எல்லாம் நடந்ததோ அப்படின்ற ஒரு குழப்பம் மனசுக்குள்ள வரும். அந்த குழப்பம் வரக்கூடாது அப்படின்னா நீங்க உங்களுடைய ராசி நட்சத்திரத்துக்கு தகுந்த மாதிரி எந்த விரல்ல எந்த ராசிக்கல்லை மோதிரமாக, எந்த உலோகத்துல மோதிரமாக போடலாம் அப்படின்னு தெரிஞ்சு நீங்க போட்டீங்கன்னா அதற்கான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். இந்த இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். நீங்க முத்து பயன்படுத்துறீங்க அப்படின்னா ஒரு 2 வருஷம் 3 வருஷம் அந்த மாதிரி பயன்படுத்தும். அந்த கிரகநிலை மாறும்போது அந்த முத்து நம்ம உடம்புல இருந்ததுன்னா நல்லது. எல்லாருமே எல்லா ராசிக்கல்லையுமே போட்டுடலாமா அப்படின்னா அப்படி போடக்கூடாது. நம்மளுடைய ராசி நட்சத்திரம் தெரிஞ்சு போட்டா நல்லது. பழங்காலத்துல அதெல்லாம் தெரியாம அவங்கெல்லாம் அப்படி போட்டாங்க, அது வந்து வேற. கடவுள் இருக்காரு, அவர் பார்த்துப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து ஒரு முழு நம்பிக்கையோட கடவுள் மேல இருக்கக்கூடிய நம்பிக்கையில அவங்க போட்டாங்க, அது வேற. ஆனா இப்ப நாம அதையெல்லாம் கடந்து எல்லாமே இது இது இப்படிதான் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்க ஆரம்பிச்சிடும் போது ஓரளவுக்கு இதெல்லாம் நம்ம பார்த்து கடைபிடிக்கிறது நல்லது. அந்த வகையில என்னுடைய விரல்கள்ல இருந்த மோதிரங்கள் அப்படின்றத குறிப்பிட்ட வருடங்கள் நான் போட்டிருந்தேன். இனிமே வேணும் அப்படின்னா உங்களுடைய விருப்பம் நீங்க போட்டுக்கலாம், இல்லைனாலும் நீங்க கழட்டி வைக்கிறதுனால வச்சிடலாம் அப்படின்னாங்க. அதெல்லாம் நான் கழட்டி வச்சுட்டேன். அது மட்டும் இல்லாமல் ஒரு vankimodhiram, அந்த vankimodhiram எனக்கு ரொம்ப ஆசைப்பட்டு நான் பண்ணது. அது வந்து விட்டு போச்சு, ஒரு சின்ன டேமேஜ் ஆயிடுச்சு. அது சரி பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிருந்தேன். சரி பண்ண முடியும், சரி பண்ணி தரமா அப்படின்னாங்க. சரி பண்ணி வந்தது. அதை போட்டுப்பேன். மற்றபடி என்னுடைய ராசி நட்சத்திரத்துக்கு இனிமே எந்த ராசிகள் எனக்கு பரிந்துரைக்கப்படுதோ அந்த ராசிகள்ல மோதிரமா போட்டுக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். எல்லாமே கடவுளினுடைய செயல் இல்லையா? பார்ப்போம். இதுதான் வங்கி மோதிரம்னு சொல்றோம் இல்லையா, அந்த வங்கி மோதிரம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இதே போல வேற ஒரு புதிய பதிவோடு சந்திக்கும் வரை வணக்கம்.